ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வந்து சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஃபோன்லேயே எப்படி தங்கம் வாங்குறது, 100 ரூபாய்க்கு கூட தங்கம் வாங்கலாங்க. நம்ம டிஜிகோல்டில் தான் தங்கம் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் போய்க்கலாங்க. டிஜிகோல்டுன்னு அடிச்சிங்கன்னா தங்கமயிலோடது வருங்க. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இது கடையில் போய் எல்லோரும் சேஃபானு விசாரிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு தான் நம்ம போய் போடுறது. பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போய்க்கலாங்க. நம்ம இப்போ ஒரு 6 மந்த்ஸாகவே கட்டிகிட்ருக்கோம். லாஸ்ட்டு டிசம்பர்லேருந்து போட்டுட்ருக்கோங்க. 100 ருபீஸும் கட்டலாம், இல்லை மந்த்லி நம்ம கடையில் போய் கட்டுவோம் இல்லையா, சிட்டு மாதிரி, அந்த மாதிரியும் பே பண்ணலாங்க. ஃபோன்லேயே பண்ணிக்கலாம், நம்ம போய் அலைஞ்சு பண்ணணும்னு இல்லை. நான் 100 200 இந்த மாதிரி தாங்க கையில் காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறோங்க. பொண்ணுலேயும் மண்ணுலேயும் போட்டால் காசு வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது குட்டி குட்டியாக சேவிங்ஸ் நம்ம பண்ணினோன்னா ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எத்தனை கிராமு அந்த மாதிரி கேட்குங்க. இதில் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அவங்க வந்து 5, 75 அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. இது வந்து 75 டேஸ் வரைக்கும் 5% தராங்க. இப்போ நீங்கள் 100 ருபீஸ் போட்டிங்கன்னா அவங்க 105 தருவாங்க. பெனிஃபிட்ஸ் வந்து ஆட் ஆகுங்க. அந்த மாதிரி 75 டேஸ் ஒன்ஸ் வந்து அது மாறுதுங்க. இங்கே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து அவங்க பெனிஃபிட்ஸ் வந்து ஒவ்வொரு இதுக்கும் மாறுதுங்க. நம்ம இது 11 மந்த்ஸ் கட்டுற மாதிரிங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 100 போட்டோம்னா, இப்போ நம்ம 200 டேஸில் இருக்கிறதுனால நமக்கு 2.202 ஆட் ஆகிருக்குங்க. 100 போட்டோம்னா 102 ஆட் ஆகுங்க. இப்போ வந்து நீங்கள் யூபிஐலேயும் பே பண்ணலாம், இல்லை ஆப்லேயும் பே பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது பே பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஜிபே தான் வச்சு பே பண்ணுறோங்க. பாஸ்வேர்ட் கொடுத்து பண்ணிக்கலாங்க. கிளியராக இருக்காதுங்க, வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
நமக்கு வந்து பெனிஃபிட் ரெண்டும் சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். தங்கமயிலோட சூப்பர் கோல்டுன்னு ஒன்று போட்டிருந்தோம், அதுவும் க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கட்டுற 100 ருபீஸ் இது டிஜி கோல்டையும் க்ளோஸ் பண்ணிட்டோங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு கம்மலும் ஒரு காயினும் எடுத்தோங்க. நம்ம லாஸ்ட் வரைக்கும் கட்டல, 6 மந்த்ஸ்லேயே ஒரு தேவைக்காக க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதனால் பெனிஃபிட்ஸ் கிடைக்கல. நம்ம லாஸ்ட் வரைக்கும் கட்டியிருந்தால் பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்குங்க. உங்களுக்கு டவுட் இருக்கிறவங்க கடையில் போய் என்ன டவுட் இருக்கோ அதை கிளியர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம இது லாஸ்ட் மந்த்து வரலட்சுமிக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஆனால் நமக்கு பிப்ரவரி 25 வரைக்கும் டைம் இருந்ததுங்க. அது வரைக்கும் கட்டியிருந்தால் ஒரு ஒரு பவுனே எடுத்துருக்கலாங்க. அன்றைக்கி ரேட் வந்து 6320ங்க. இந்த மாதிரி 4-5 பெனிஃபிட்ஸ் ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நியர்பை பிரான்ச் வந்து உங்களுக்கு அதில் ஆப்பில் போட்டுக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ணும்போது எந்த பிரான்ச்சுன்னு கேட்கும். நீங்கள் அது வந்து நியர்பை உங்களுக்கு எந்த பிரான்ச் வருமோ, இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் பிரான்ச் எடுத்துக்கோங்க. சென்னைனா சென்னையில் எந்த பிரான்ச்சுன்னு கேட்டு எடுத்துக்கோங்க. இதான் நம்ம வாங்கிய தங்க நகைங்க. நன்றி மக்களே. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.